அனைவருக்கும் வணக்கம். ஐயாவுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களும் அன்பும். இப்படி இந்த மாதிரியான ஒரு அருமையான தளத்துல இன்னைக்கு என்ன இப்படி பேச அழைத்திருக்கும் சகோதரி வேலம்மாள் அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். ஒரு பொறுப்பு ஒருத்தங்க கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த பொறுப்பை ரொம்ப வியந்து நான் அதை ஏத்துக்கிறேன். என்னன்னா, பொறுப்பு கொடுக்கலாம், ஆனா இவ்வளோ பெரிய பொறுப்பு எனக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு இருக்கு. ஏன்னா பேரறிஞரை பற்றி என்ன பேசுறது, அவரு எந்த ஆங்கிள் இருந்து பார்த்து பேசுறதுனே தெரியல. அதாவது ஒரு கதை உண்டு, ஒரு குருடன் யானையை தொட்டு பார்ப்பது போல காதை தொட்டு பார்த்தவன் முரம் என்றான் அப்படின்னு சொல்லுவாங்க, வாழை தொட்டு பார்த்தவன் சணல் கயிறு என்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வியப்போட தான் நான் பேரறிஞர் அண்ணாவே பார்க்கிறேன். அண்ணாவை எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னாக்கா கட்சி பேனர்கள்ல வந்துட்டு ஒரு பகுதியாக இருக்கும். அதை தாண்டி அவர் யார் அப்படின்னு எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா நான் இந்த அளவுக்கு இதுல மூழ்கி இருக்க முடியுமானே எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். அவரோட இலக்கிய பயணம் என்னதான் இருக்கு பார்ப்போமே அப்படின்னு பார்க்கும்போது, ஐயோ இது வந்து எதுலயுமே கொள்ளலையே, இது எவ்வளவு அள்ளுறதுன்னு தெரியலையேங்கிற அளவுக்கு அவரை பற்றின விஷயங்களை நான் இங்க பார்க்கிறேன். எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, கட்சி என்ற ஒரு விஷயத்துக்குள்ள அடக்க முடியாது அவரை அப்படிங்கறத என்னால புரிய முடிஞ்சது. இலக்கிய பயணம் அப்படின்னு நான் பெருசா சொல்லிட்டேன். நான் அவரோட இலக்கிய பயணத்துக்குள்ள போகும் பொழுதுதான் அவருடைய ஒவ்வொரு விஷயமும் வடிகாலாக அது அப்படியே வெளியில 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 கிளை கிளையாக கிளை கிளையாக போய்கொண்டிருக்கிறது. அப்போ அவர் ஆரம்பித்த இடம் வந்து மக்களை அவர் ஒரு தொடர்புக்காக அவர் பயன்படுத்திய ஒரு முக்கியமான தளமாகத்தான் அவர் அதை பார்த்திருக்கிறார். மக்களோட எனக்கு எப்படி ஒரு கனெக்ஷன் வரும் எப்படின்னா, நான் முதல்ல இந்த இலக்கியத்தை கையில எடுத்துட்டு என்னோட படைப்புகளை அதுக்குள்ள செலுத்தி அதை நான் மக்களிடம் சென்று அடைய வைத்து அதன் மூலமாக நான் அவர்களுடைய மனதை நான் வந்து மாற்றுவேன் அப்படிங்கிறத ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு அதுல இருந்து ஒவ்வொரு கிளையாக பிரிக்க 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 அந்த ஒரு ஒரு கிளைக்குள்ளையும் நான் எட்டி மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. இந்த 10 நாள்ல முழுசா எதையுமே என்னால உள்ள வாங்க முடியல. அவ்வளவு பெரிய வியப்பு எனக்குள் ஏற்பட்டது. ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி நான் அவருடைய இலக்கிய பயணத்துல ஒரு சிறுகதையை எடுத்துக்கொண்டேன். அந்த ஒரு கதை போதும் அவருடைய மொத்த இலக்கிய பயணமும் அவருடைய அரசியல் பயணத்தையும் நமக்கு எடுத்து சொல்ல.
ஆரம்ப காலகட்டங்கள்ல அவர் சிறுகதைகளுக்கும் கட்டுரைகளுக்கும் நிறைய தளம் அவரே அமைத்து கொண்டு அவர் வந்து எழுதியிருக்கிறார். கையெழுத்து பத்திரிகைகள் எழுதியிருக்கிறார். அவர் பல பத்திரிகைகளுக்கு அவர் கதைகளை எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அவருடைய ஒரு சிறுகதை போதும் அவருடைய இலக்கிய பயணம் அவர் அரசியலுக்கு அவரை இழுத்து செல்லத்துக்கு பெரிய பேருதவியாக இருந்ததா நான் பாக்குறேன். இந்த சிறுகதையின் பெயர் செவ்வாழை. இந்த செவ்வாழைங்கிற ஒரு சிறுகதையை நான் எடுத்து படிக்கும் பொழுது உண்மையாவே எவ்வளவோ சிறுகதைகளை நான் படித்திருக்கிறேன், எவ்வளவோ சிறுகதைகளை நான் சொல்ல இருக்கிறேன், இதை எப்படி சொல்ல போறோம் அப்படிங்கிற அளவுக்கு மனசு கனத்தோடவும் ஒரு ஒரு பாரத்தோடவும் தான் நான் இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். செங்கோடன் அப்படிங்கிற ஒரு விவசாயி, அவனை பற்றி தான் இந்த கதையா அப்படின்னா இல்லவே இல்லை. இந்த கதை ஒரு வாழை மரத்தை பற்றியது. அந்த செங்கோடன் ஒரு ஜமீன்தார் கிட்ட வேலை பார்க்கிறவன். அவருடைய நிலங்கள்ல இவன் விவசாயம் செய்யறான். இவனுக்கு மனைவி குப்பி அப்படிங்கிற ஒரு மனைவியும் 4 குழந்தைகளும் உண்டு. அவனுடைய வீட்டோடைய கொல்லப்புறத்துல ஒரு வாழை மரத்தை அவன் நட்டு வைக்கிறான். அந்த சின்ன குழந்தைங்க, அந்த பசங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த வாழை மரத்துக்கிட்ட போயிட்டு தினமும் அந்த வாழை மரத்தை பார்த்து பார்த்து ஆசையா அந்த வாழை மரத்தை அவங்க வளர்க்குறாங்க. ஒரு விவசாயியோட வீடு முதல்ல எப்படி இருக்கும்? அந்த வயல்வெளியில இருந்து கொஞ்சம் அப்பாற்பட்டு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு அறை தான். அதுலயே அவங்களுடைய சமையலும், அதுலயே அவங்களுடைய படுக்கையும், அதுலயே இருக்கையும் இருக்கும். இதுதான் அவங்களுடைய வீடு. அந்த வீட்டுக்கு ஒரு கொல்லப்புறமும், அந்த கொல்லப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த காணி நிலம் கூட கிடையாது, அதுக்கும் கம்மியான அந்த இடத்துல அவங்க ஒரு மரத்தை நட்டு அந்த மரத்துக்கு அவங்க தண்ணிய ஊத்தி, இவன் மட்டும் தண்ணிய ஊத்துறான்னா வேலைக்கு போயிட்டு எவ்வளவு அலுப்போட அவன் திரும்பி வந்தாலும் கூட அந்த நேரத்துல அவனால முடிஞ்சதை அந்த மரத்தை போய் பக்கத்துல இருந்து பார்த்து தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி ரொம்ப சிரமப்பட்டு அந்த வேலையை அவன் பாத்துக்கிறான், ஆசையாவும் பாத்துக்கிறான். இவன் மட்டும் செய்யறானா? இல்லவே இல்லை. அவனுடைய 4 குழந்தைகள்ல ஒரு குழந்தை பிஞ்சு கை குழந்தை, தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தை. அதனால அந்த குழந்தைக்கு வந்து பெருசா தெரியல. ஆனாலும் இவங்களுடைய சந்தோஷத்துல அது பங்கேற்றுக்குமா. அந்த பெரிய பையன் பேரு வந்து கருப்பன், கரியன். அந்த பையன் என்ன செய்யறான், அந்த தண்ணியை ஊத்துறான். போயிட்டு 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 தினமும் தண்ணி ஊத்திட்டு, அப்பா இது எப்ப வளரும், அப்பா இதுக்கு என்ன வயசு, அந்த அந்த குழந்தைக்கு வந்து எவ்வளவு ஈடுபாடு அதுல இருக்குங்கிறது வந்து ஒவ்வொரு வரியிலையும் வரியிலையும் நமக்கு காட்டிக்கிட்டே இருப்பாரு.
அப்போ அந்த மரம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அப்போ இந்த செங்கோடன் இவன் வந்து செங்கோடன் என்ன பண்ணுவான்னா, எவ்வளவு அலுப்பு வேலையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அங்கிருந்து மெனக்கெட்டு வீட்டுக்கு நடந்து வந்தபோது அந்த வேர்வையிலையும் அந்த துணியெல்லாம் நனைஞ்சு மேல போட்டிருக்க துண்டெல்லாம் நனைஞ்சிருக்குமா, அதெல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சுட்டு தண்ணி எடுத்து முகத்துல அடிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஐயோ தண்ணி நம்ம முகத்துக்கு போடுதே, அப்போ அந்த மரம் அப்படின்னு சொல்லி அப்பவே அந்த மரத்துக்கிட்ட போய் அதை ரெண்டு கைகளால, அப்பதான் துளிர் ரெண்டு இலை விட்டுருக்கு, அது அப்படியே கையில அப்படியே தடவி அந்த துளிரோட பார்க்கும்போது அதை ரசிக்கக்கூடிய அந்த சிறுவன் வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, அப்பா இது வளர்ந்து மரம் ஆச்சுன்னா இது எப்படிப்பா வந்து காய்க்கும் அப்படின்னா, முதல்ல பூ விடும்பா, அந்த பூவில இருந்து அழகா சொலைகள் எல்லாம் வரும், அது ஒரு கொலைன்னு சொல்லுவாங்க. ஆமா நான் பார்த்திருக்கேன், கடையில பார்த்திருக்கேன். அந்த கொலையில இருந்து இது சாதாரண பழம் இல்ல, இது செவ்வாழை, சாதா பழம், ஒத்த பழமும் இவ்வளவு சைஸ் தானே இருக்கும், செவ்வாழை உருண்டு பிறண்டு திரண்டு இருக்கக்கூடிய செவ்வாழை ஒரு பழம் சாப்பிட்டாலே வயிறு நிறையும் அப்படின்னும் போது அந்த குழந்தைகளுக்கு அந்த அப்படியே வாயில இருந்து எச்சி ஊறுதான், வயிறு நிறையுமாப்பா? ஆமா. அவனுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு, அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் அவங்களோட பொண்ணு காமாட்சின்றது அடுத்த குழந்தை, அவங்க அங்கிருந்து ஓடி வந்து, அப்பா இது பூ விட்டு காய் விட்டு இது வறந்து வரும்பொழுது எனக்கு அதுல இருந்து ஒரு சொலை மட்டும் பத்தாது, எனக்கு மொத்தமாவே கொடுக்கணும் அப்படின்னு. சரி அதனால என்ன, இது நமக்கே சொந்தமானது தானே, அதனால உனக்கு ஒண்ணு ரெண்டெல்லாம் கிடையாது, இது நம்ம குடும்பமே சாப்பிடலாம். அது கொஞ்சம் கொஞ்சமா அது வளருது, வளர்ந்து அப்படியே பூ துளிர்க்க ஆரம்பிக்குது. துளிர்க்க ஆரம்பிக்கும் போது அவங்க வீட்டுல அன்னைக்கு ஒரே திருவிழாதான், அப்பா பூ விட்டுருச்சு பூ விட்டுருச்சு, எப்படி காய்க்க போது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு துடிப்போட அவ்வளவு ஆசையா காத்துட்டு இருக்காங்க. காத்துட்டு இருக்கும் போது உடனே செங்கோடன் சொல்றான், சரி இப்ப நல்லா திருப்தியா வந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் திருப்தியா எடுத்தாலும் கூட இந்த தெருவுக்கே கொடுக்கணும். ஏன்னா இந்த தெருவுல எல்லாரும் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் நமக்கு உறவுகள் தானே, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்து சாப்பிடணும்னு. அப்புறம் வளர வளர ஒரு மரம் நல்லா வளர்ந்து தெருப்பா இருக்க அந்த தெருவுல இருக்கிற மற்றவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, வந்து இது பழுத்தா எனக்கு தருவியா, எவ்வளவு தூரம் வந்திருக்கு, நல்லா வந்திருக்கா அப்படின்னு அப்படியே அவங்களுடைய ஆர்வத்தை காட்டி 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 அவ்வளோ நிறைவா அதை வந்து பாக்குறாங்க, அவ்வளோ நிறைவா பாக்குறாங்க. அப்போ செங்கோடன் நினைக்கிறான், ஆமா இப்போ நான் நம்ம முதலாளி வீட்டுல போய் அங்க இருக்கிற வயல்ல போய் நான் அவ்வளோ வேலை பாக்குறேன். அந்த வேலையில நான் ஒரு கால்வாசி கூட இங்க நேரம் செலவழிக்கிறது கிடையாது. அப்போ இத்துணூண்டு நேரத்தை நான் இதுல போட்டாலே எனக்கு இவ்ளோ ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குதே, இது எப்படி கிடைக்குது? ஓஹோ, அப்போ இந்த நிலம் எனக்கு சொந்தம், இதுல விளையிறது மொத்தமே எனக்கு சொந்தம். ச்சே, ஒரு கால் நிலம் இருந்தா போதுமே, அதுல என்ன போட்டாலும் இடைத்தரகர்களே இல்லாம மொத்த மொத்தமும் நானே அனுபவிக்க முடியுமே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான். உடனே அவனுக்கு இது மட்டும் காரணம் இல்ல, செங்கோடன் இந்த மரத்தை இப்படி வளர்த்து அதுல இருக்கும் பழத்தை ரசிச்சு ரசிச்சு வளர்த்து பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதுக்கான இன்னொரு ஒரு காரணம் என்னன்னா, பரந்தாமன் அப்படிங்கிற அந்த அவன் வேலை பார்க்கக்கூடிய அந்த முதலாளி இருக்காரே, அந்த பரந்தாமனுடைய வீட்டு குழந்தைகள், அவருடைய பேர குழந்தைகள் எல்லாம் ஆப்பிள், ஆரஞ்சு பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போய் பல நேரங்கள்ல வெயிட் தூக்க முடியாம அவங்க வீட்டுக்கு போகும்போது இவனே இவன் கையால அதெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த முதலாளி வீட்டுக்கு கொடுத்துருக்குறான். அதுல இருக்கக்கூடிய பழங்களும் அதோடைய வண்ணங்களும் பார்க்கும்போது, ச்சே, இந்த மாதிரியான ஒரு வண்ணமான ஒரு நல்ல பழத்தை நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலையேன்னு அந்த விவசாயி எப்பவுமே உள்ளுக்குள்ள ஒரு அழுகை இருந்துகிட்டே இருந்தது. அப்பதான் இந்த வாழை கண்ணை நம்ம வீட்டுக்கு வச்சானா அது வளர்ந்து அது பழமாகும் பொழுது அதிலிருந்து பறித்து ஒரு பழத்தை நம்ம குழந்தைக்கு கொடுப்போம் அப்படின்னு ஆசை ஆசையா வளர்க்குறான். அப்ப நல்ல தண்ணி ஊத்தி அதை பார்த்து பார்த்து பாசத்தோட வளரும் போது சுவையும் ரொம்பவே நல்லா இருக்குங்கிற ஒரு பெரும் நம்பிக்கை அந்த விவசாயிக்கு இருக்கு. இப்படி பார்த்து பார்த்து அந்த மரத்தை வளர்த்து பார்த்து பார்த்து அந்த குழந்தைகளும், அப்பா நாளைக்கு பழுத்துடுமாப்பா, நாளைக்கெல்லாம் பழுக்காது கண்ணா, அது பூவாகி அது காயாகி அதுக்கப்புறம் கனியாகி அதுக்கப்புறம் அந்த கொலைய வீட்டுல எந்த மூலையிலப்பா வைப்பீங்க, அது கொலை வச்சு அது எவ்வளவு நாள் அப்பா ஆகும் பழுக்க, இவ்வளோ கேள்விகள் தினமும். அப்புறம் அந்த மரத்தை காட்டி தான் அந்த குழந்தைங்களுக்கு சாதம் கொடுக்கறது, மரத்தை காட்டி தான் அவனுடைய சேட்டைகளை வந்து கட்டுப்படுத்துறது, மரத்தை காட்டி தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு புத்தி சொல்றது, எல்லாமே அந்த வீட்டுல ஒரு மரம், அவ்வளவுதான். அந்த மரத்தை சுத்தி தான் அவங்க வீடு மொத்தமுமே இருக்கும். அவங்க மனைவி குப்பியும் அப்பப்ப வந்து, இங்க பாரு, நீ என்ன அலுத்து போய் வரைய, வந்த உடனே மரத்துக்கு தண்ணி ஊத்துறேன்னு போற, வா ஒரு கவலை வாயில கஞ்சியை குடிச்சிட்டு போ அப்படின்னு சொன்னா, எனக்கு கஞ்சியை யோசிக்கிறியே, அந்த மரம் பாவம் காலையில இருந்து இருக்குன்னு போவோம். அவ்வளோ தூரம் அந்த குடும்பமே அந்த மரத்தை தன்னுடன் பிறந்தவள தனக்கு பிறந்த குழந்தையாகவுமே அந்த மரத்தை பாவிச்சு பாவிச்சு வளர்த்துட்டு வரும். இந்த நிலை இங்க இருக்கும் பொழுது பரந்தாமனின் மருமகள் விஜயா அவ வந்து உண்டாயிருப்பா. அவ வீட்டுல ஒரு விசேஷம். அந்த விசேஷத்துக்காக ஊர்ல இருக்கிற கோவில்ல எல்லாம் பூஜைகளை கொடுத்துட்டு அவங்க வீட்டு விசேஷத்துக்காக என்னென்னலாம் பழ வகைகள் வரிசை தட்டுக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் போடுவாங்க. அந்த லிஸ்ட் போடும் பொழுது அந்த லிஸ்ட்ல எல்லாமே வரும். அப்போ அந்த வீட்டுல கணக்கு பிள்ளையாக வேலை பார்ப்பவன் வந்து சுந்தரம் அப்படிங்கிறவர். அவர் என்ன செய்வாரு, நீ என்னப்பா நீ வந்து எல்லா பழத்தையும் வாங்கிட்டியா அப்படின்னு பரந்தாமன் கேட்ட உடனே, ஐயா எல்லா பழமும் வாங்கிட்டாங்க, ஆனா நம்ம வீட்டுக்கு வர மாதிரி எங்கேயுமே வாழைப்பழமே இல்லைங்க கடையில. என்னப்பா சொல்ற, ஏதோ ஒரு வாழைப்பழத்தை வாங்கி வைக்க வேண்டியதானே. ஐயா அதெல்லாம் இல்லைங்க, நீங்க சும்மா இருங்க, நம்ம வீட்டு தட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை வாங்கி வைக்க வேண்டாமா? அப்ப என்னதான் பண்ண போற? நீங்க சும்மா இருங்க, நம்ம செங்கோடா இருக்கான்ல, அவங்க வீட்டு தோட்டத்துல அருமையான செவ்வாழை காய்ச்சி தொங்குது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, சரி, அப்ப நம்ம விசேஷ நாளுக்கும் அவன் அந்த பழத்தை நறுக்கவும் சரியான நேரம் இருக்குங்க, அப்ப பார்த்து அந்த பழத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டுல வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோம். சொன்ன உடனேயே அவருக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். நேரா செங்கோடன் வீட்டுக்கு போயிட்டு, என்னடா எப்படி இருக்க அப்படின்னு கேட்டோடனே, ஐயா நான் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு சொன்ன உடனே, என்னாச்சு வீட்டுல பழமா காய்க்குது? ஆமாங்க, சின்ன பசங்க எல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க என் குழந்தைங்க, அந்த நான் பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, சரி சரி வளர்த்ததெல்லாம் போதும், என்ன அறுக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு, இன்னும் 2 நாளுங்க, விசேஷத்துக்கு 3 நாள் இருக்கு, 2 நாள் போறோம் அப்படின்னு உடனே, ஐயா என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, ஒண்ணும் இல்லையா, பெரியவர் வீட்டுக்கு பழம் அனுப்பணும், அனுப்பிடு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்போ இவங்க உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பழத்தை அங்கிருந்து எடுத்துக்கிட்டு போறாங்க. அப்போ அந்த வீட்டுல வந்து அந்த கொலை காய்ச்சி அதை நறுக்கி இவர் வந்து வைக்கிறாரு. வச்ச உடனே, அப்பா அதை நான் தொட்டு பார்க்கவா அப்படின்னு கரியன் கேட்கிறான். அப்பா நான் தொட்டு மட்டும் பாக்குறேன், அது எப்படி இருக்குன்னு, அது வாயில நான் எப்படா சாப்பிடுவோன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு ரொம்ப துடிப்போட அந்த குழந்தை இருக்கு. பார்த்தா இவர் சொல்றாரு, இல்லப்பா அதை வந்து நம்ம பெரியவர் வீட்டுக்கு கொடுக்கறதா நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால வேற வழி இல்லை. ஏன்னா அவர் வீட்டுல நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதே, அவர் நிலத்துல வேலை பாக்குறோம், அவருக்காக உழைக்கிறோம், அவர் கொடுக்குற சம்பளத்துலதான் நாங்க வந்து கால் வயிறு கஞ்சியாவது குடிக்கிறோம், அதுவும் இல்லைன்னா நம்ம நிலைமை ரொம்ப மோசமாயிடும், அதனால வேற வழியே இல்லை, கொடுத்துடலாம் முடிவு பண்ணிடுறாரு. இவர் கொடுத்துடுறாரு. அவன் வந்து அதை எடுத்துட்டு போயிடுறான். எடுத்துட்டு போயிட்டு அவர் பெரிய ஒரு தட்டுல வச்சு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குது. ஆனா இந்த சுந்தரம் போற வழியில என்ன பண்றான், அவ்வளோ பெரிய கொலை நல்லா தெருப்பா இருக்குது அந்த அந்த கொலையே பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு 2 சீப்பை அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான். மிச்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் சீப்பை எடுத்துட்டு போய் வருஷத்தட்டுக்காக வச்சிடுறான். அதையும் தாண்டி அதுல நிறைய சீப்புகள் கிடைச்சது இல்லையா, அதை பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல போட்டு காசாக்கிடுறான். இந்த நிலை வந்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டு குழந்தைகள் இருக்காங்க இல்ல, எவ்வளோ ஒரு ஏமாற்றம். அதாவது இதை எப்படி திரு அண்ணா அவர்கள் வந்து குறிப்பிடுகிறார்கள் என்றால், அந்த வீட்டில் ஒரு இழவு விழுந்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலை தான் அந்த வீட்டுல இருந்தது. யாரும் சாப்பிடல, உயிரோட ஒன்ன வந்து அதை அறுத்து பறிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு வேதனை, என்ன பண்றதுன்னு தெரியல. குழந்தைங்களாம் சாப்பிடாம சுருண்டு படுத்து கிடக்குறாங்க. அங்க குப்பி அவனுடைய மனைவியும் ரொம்ப சோகத்தோட இருக்கா. வீட்டுக்கு எப்படி வந்து குழந்தைகள் முகத்தை பாக்குறதுன்னு தெரியாம செங்கோடனும் ரொம்ப மனம் உடைஞ்சு காலையில போயிட்டு இருட்டுனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து பாக்குறான். வீடு நிலைமையே ரொம்ப மோசமா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியலையே, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து மறுநாள் கஞ்சியை எடுத்து அவங்க அம்மா ஊட்டும் போது எந்த குழந்தையுமே சாப்பிடவே மாட்டேங்குதுங்க, எல்லாம் படுத்த படுக்கையாவே கிடக்குதுங்க. அதுல அவனுடைய மூன்றாவது குழந்தை முத்து வந்து ரொம்ப ஏக்கத்தோட கேட்கிறான், அப்பா அவ்வளவுதான் ஆயிட்டு. இல்லப்பா இத பாரு, இப்போ அடுத்த ஒரு கன்று அங்கு முளைத்திருக்கிறது, அந்த கன்று வளர்ந்து அது திரும்பவும் கொலை விடும் போது அப்படின்னும் போது அந்த குழந்தை ஒண்ணுமே பதில் பேசாம பாத்துக்கிட்டே இருக்கு. இந்த நிலை அந்த இடத்துல இருக்கும் பொழுது 4 நாட்களாக இந்த குழந்தையோட பிடிவாதத்தை தாங்க முடியல தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா, அந்த குழந்தையுடைய தாய், அவங்க என்ன பண்றாங்க, சரிடா என்கிட்ட 4 இருக்கு, அது கையில வச்சுக்கோ, போய் கடையில ஒரு வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுடுடா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கிட்ட, அந்த கரியன் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த கரியன் என்ன பண்றான், அந்த 4 நாவை கையில வாங்கி கொண்டு எருக்க அந்த கையில் அந்த 4 நாவை பிடித்து கொண்டு அந்த குழந்தை அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன தகர கூரை போட்ட அந்த கடை வாசல்ல போய் நின்னு எனக்கு அந்த பழம் கொடுங்கன்னு கேக்குது. அந்த கடையில வந்து அங்க செவ்வாழை நல்லா தெருப்பா தொங்கிக்கிட்டு இருக்கு அந்த கடையில. அது எந்த பழம் தெரியுமா? இவங்க பார்த்து பார்த்து ரசிச்சு என்னைக்கு பழுக்கும், என்னைக்கு அது என் தன் கைக்கு வரும்னு ஏங்கி ஏங்கி காத்து கொண்டிருந்தது அந்த குடும்பம். அவங்க வளர்த்த அந்த செவ்வாழை இன்று அந்த கடையில காத்துட்டு இருக்கு. ஆனா இவனுக்கு அது தன் வீட்டு பழம்னு தெரியாது. அந்த நாலனாவை கொண்டு போய் நீட்டினா அந்த கடைக்காரன், என்னடா 4 நாள் குடுக்குற செவ்வாழைக்கு, செவ்வாழை என்ன விலை தெரியுமா? ₹1. 4 நாக்கு உனக்கு தோல் கூட கிடைக்காது, எடுத்துட்டு போ. அந்த குழந்தை முகமே வாடி போயிடுது. பாவமா அந்த குழந்தை திரும்பவும் கேக்குது, 4 நாக்கு அப்ப என்னதான் கொடுப்பீங்க? வேணும்னா ஒரு கைப்பிடி வேர்க்கடலை கொடுக்குறேன். கிடைத்த வேர்க்கடலையை அந்த குழந்தை கையில் வாங்கி கொண்டு அந்த நேரத்துக்கு ஒரு திருப்தி அடைந்து வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்தா அந்த வாழை மரம் இருந்தது இல்லையா, கொலை வெட்டினதுக்கு அப்புறம் அந்த மரம் இருக்கு இல்லையா, அத வந்து அடிமரத்தை அறுத்து எங்கேயோ தூக்கிட்டு போறாங்க 2 பேர். அப்பா இந்த மரத்தை எங்கப்பா தூக்கிட்டு போற அப்படின்னா, அம்மா பக்கத்துல காமாட்சி பாட்டி இருந்துச்சு இல்ல, அந்த பாட்டி தவறிடுச்சான், பாடை கட்டுறதுக்கு கேட்டாங்க, அதனால அதை கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு.
அந்த வீட்டுக்கு போனா எல்லாம் பக்கத்துல எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. பாடை கட்டுறதுக்காக இந்த மரம் எடுக்க போகிறது, மரத்தை பிளந்து பாடை கட்டுறாங்க. தலைமாட்டுல வந்து சில குழந்தைகள் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த மண்ணுல. அப்போ இந்த கரியன் என்ன பண்றான், எங்க வீட்டு மரம்டா, பாடை கட்டுறதுக்கு இருக்குதுல்ல, அது எங்க வீட்டு மரம், நாங்க தான் பார்த்து பார்த்து கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, அந்த மரத்துல பழுத்த பழத்தை நாங்க யாருக்கு கொடுத்தோம் தெரியுமா, எங்க முதலாளி வீட்டுக்கு கொடுத்தாருடா எங்க அப்பா அப்படின்னு பெருமை பேசி எப்படியும் அந்த நிலையை கடந்து வரணும் இல்ல, கடந்து வர்றதுக்கு வேற வழி இல்லை இல்லையா? அதனால அவர் கடந்து வருவதற்காக அந்த குழந்தை அத மாதிரி சொன்னதா இந்த கதையை திரு அண்ணா அவர்கள் முடித்திருப்பார். இந்த கதையை நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவர் இந்த கதை மூலமா எவ்வளோ பெரிய ஒரு அரசியலையும் சுரண்டலையும் ஒரு இடைத்தரகர்களை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் ஏழை மக்களை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது. இந்த ஒரு கதை போதும் அவர் இலக்கியத்தில் எப்படி மக்களை சென்று அடைந்தார் என்பதற்கு. இத ஒவ்வொருத்தன் படிக்கும் பொழுதும் தன்னை எப்படி ஒரு முதலாளி வர்க்கம் சுரண்டி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் எனக்கு சிம்பிளா எங்கேயுமே சொன்ன மாதிரி எனக்கு பதிவு இல்லை. அண்ணா அப்படின்னாலே தலைமை பண்பு, அண்ணா அப்படின்னாலே தமிழர்களின் மனதை கணித்த ஆகச் சிறந்த தலைவர். ஒரு தமிழன் அப்படிங்கிறத வந்து கரெக்டா கணிச்சு கொடுத்த ஒரு பெரும் ஆளுமை. தமிழ்நாடு அப்படிங்கிற பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய தேரே அவர்தான். அந்த பெயர் வருவதற்கான பெரும் காரணமும் அவர்தான். அதுக்கப்புறமா வந்து அவருடைய பேச்சு, அண்ணா வந்து பேசுறதுக்காக பயணங்கள் நிறைய மேற்கொள்வார். அவருடைய இலக்கிய பயணங்களில் அவரோட பேச்சு திறமையும் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த பேசும் பொழுது ரொம்ப ஆர்வத்தோட பேசுவாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன செய்வாராம் தெரியுமா? இப்போ 5 மணிக்கு அவரோட பேச்சு ஆரம்பிக்குதுன்னா 7 மணி வரைக்கும் போகும். அப்ப 5ல இருந்து 7 வரைக்கும் அவர் பேசின பேச்சு வந்து 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் பேசுற இடத்துல ரிப்பீட் ஆகாது. அதே மாதிரி 9 மணில இருந்து 12 மணி வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பேசுவாரு, அது ரிப்பீட் ஆகாது. அப்போ அந்த அளவுக்கு அவருக்குள்ள விஷயங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய ஒரு அடுத்து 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 அத்தனை விஷயங்களையும் அவர் வந்து பேசி அத்தனை மக்களை அவர் கூட்டியது. அவருடைய இறப்பே ஒரு பெரிய சரித்திரம். இன்னைக்கு வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாருமே பிரேக்கே பண்ணல. அத்தனை கூட்டம் வந்து அவருடைய இரங்கலுக்கு தெரிவிக்கிறதுக்காக தமிழ்நாட்டுல இங்க வந்து இருந்ததா ஒரு பெரிய மக்கள் கடலுக்கு நடுவுல அண்ணாவின் அந்த சவம் வந்து பிரயாணிச்சதா ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கதையே இருக்கு. இந்த அளவுக்கு அந்த மனிதர் மற்ற மனிதர்களை அணைத்து பிடித்திருக்கிறார் அவருடைய பேச்சினாலையும் அவருடைய இலக்கிய பயணத்தினாலையும் அப்படிங்கிறது ஒரு பெரிய வியப்புக்குரிய ஒரு விஷயம். அது மாத்திரம் இல்லாம அவருடைய ஒரு மாஸ் காட்டுற விஷயம் அப்படின்னாக்கா, வழக்கமாவே வந்து ஒருத்தங்க ஒரு பெரிய மாஸ் காட்டணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு உடை அலங்காரம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல மெயின்டைன் பண்ணுவாங்க. இது எதுவுமே இல்லாம அவங்க பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் அந்த அழுக்கு வேட்டி தான், அந்த தாடி இருந்த அந்த முகம் தான், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் அவர் நகர்ந்து போய்கிட்டே இருக்கிறார். ரத்தம் பொங்கிய 20 ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு பேர் ஒரு புத்தகத்தை அவர் படைத்தார். அதை தன் சகோதரர்களுக்காக அவர் அதை வந்து கொடுத்துட்டு போனார். தம்பிகளுக்காகன்னு சொல்லுவாரு, கொடுத்துட்டு போனார். என்ன அந்த என்ன புத்தகம் அப்படின்னா, நெப்போலியன் பெர்னபர்ட் பத்தினா பெரிய ஒரு விஷயத்தையும் மற்ற கிரேக்க ஆளுமைகளின் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் அதுல எழுதியிருப்பார். அப்போ உலக செய்திகளை தமிழர்களுக்கு ரொம்ப சுலபமாக எளிய முறையில் கொண்டு வந்து கொடுத்தவர் அண்ணாவுடைய பங்கு அதில் மிக அதிகம். உலக அறிவு உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி எக்கனாமிக் பத்தின விஷயங்களையும் ரொம்ப அது எக்கானமினாலே ரொம்ப கடுமையானது அப்படின்னு நினைக்கிறத, இல்ல இல்ல இது ரொம்ப சுலபம், நீங்க இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னதையும், மொழியுடைய ஒரு ஆளுமை, மொழியில வந்து ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்கிறதையும், அதுக்கப்புறமா வந்து Tamil modernity, science of electoral politics அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்துட்டு அதுல கொண்டு வந்து சொருகினது. அதுக்கப்புறமா வந்து முன்ன ஒரு முக்கியமான விஷயம், பாலிடிக்ஸ்ல வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணார். அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ரக்சரா சொல்லப்படுகிறது. அதாவது வட்டம், ஒன்றியம், பகுதி, மாவட்டம், சார்பில்லாத இயக்கங்கள், அப்புறம் வட்ட செயலாளர், இதெல்லாமே வந்து அண்ணா காலகட்டத்தில் தான் இந்த ஸ்கெலிட்டன் வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. இந்த ஸ்கெலிட்டனுக்கு அடுத்தபடியாகத்தான் மற்ற பிரிவுகள் எல்லாம் வந்தது. அதை எப்படி ஒரு நெட்வொர்க் எல்லாம் செட் பண்ணாங்க அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி ஒரு சிறந்த ஆளுமையை பற்றி சிறந்த ஒரு பகிர்வை உங்களோட நான் இன்னைக்கு பகிர்ந்து கொண்டுதான் நான் இன்னைக்கு நினைக்கிறேன். ஸோ சார், நம்ம